Seithimalar YouTube சேனலில் இருக்கிற நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். போன காணொலியில் நம்ம சித்தர்களை பற்றி பார்க்கலான்னு பேசியிருந்தோம். இந்த காணொலியில் நம்ம இடைக்காடரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இடைக்காடர் அப்படின்னு சொன்னால் ஆடு மேய்க்கிற ஒருத்தரை பற்றி தான் நம்ம இன்றைக்கி நம்ம சொல்கிறோம். இடைக்காடர் திருவண்ணாமலையில் ஜீவசமாதி ஆனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சித்தர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு அக்யூரேட் பிளேஸ் வந்து நம்மளால் சொல்ல முடியாது. இந்த இடத்துல தான் அவங்க ஜீவசமாதி ஆனாங்க அப்படின்ட்டு. அவங்க வந்து எங்கே வேணாலும் எந்த இடத்துல வேணாலும் அவங்களுடைய ப்ரெசன்ஸ் வந்து இருக்கும். அவங்க நினச்சா மட்டும்தான் இங்கே நம்ம ஜீவசமாதி ஆகணும் அப்படின்னு நினச்சா மட்டும்தான் அவங்களால அங்கே பண்ண முடியும். பட்டு அந்த இடத்துல அவர் வாழ்ந்து நிறைய அற்புதங்களை வந்து பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதனால் திருவண்ணாமலையில் இடைக்காடரோடைய ஜீவசமாதி இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த இடைக்காடர் அப்படின்னு சொன்னால் அவருக்கு ஒரு சின்ன கதை ஒன்று இருக்குது. என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நாட்டில் வந்து பஞ்சம் வந்துருச்சு. அப்போ வரும்போது என்னன்னா மக்களுக்கு உணவு சமைக்கிறதுக்குரிய தானியங்கள் எதுவுமே இல்லாமல் போயிடுச்சு நாட்டில். அப்போ இடைக்காடர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நல்லா ஒரு களிமண்ணில் இருக்கிற தானியங்களெல்லாம் வந்து அந்த ராட்டி மாதிரி தட்டி அந்த வீட்டில் வந்து செவுத்துல வந்து ஒட்டி ஒட்டி வச்சிடுறாரு. பஞ்சம் வந்து ரொம்ப அதிகமாகிற போது அந்த ஆடுங்களை வந்து பழக்கிறார். என்ன பழக்கிறாருன்னா, கள்ளி செடிகளை சாப்பிட்றதுக்கு பழக்கிறார். அந்த கள்ளி செடியில் இருக்கிற அந்த சாப்பிடும்போது அந்த ஆடுங்களுக்கு ஒரு விதமான அரிப்பு ஏற்படும் போது அது என்ன பண்ணுமா, போய் செவுத்தை வந்து உரசும். அப்போ உரசும் போது என்னன்னா அதில் இருக்கிற தானியங்கள் வந்து விழும் இல்லையா, அதை எடுத்து அதை சமைச்சு அந்த பஞ்சகாலத்தில் அவர் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இதை பார்த்துட்டு இருந்த நவகிரகங்கள் வந்து இவர் மட்டும் எப்படி வந்து கஷ்டமே இல்லாமல் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்குறாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு தெரியுங்களா, இந்த ஆட்டோடைய பாலை எடுத்து அவங்களுக்கு கொடுத்துட்றாரு. ஆல்ரெடி அந்த கள்ளிப்பால், அந்த கள்ளிச்செடியில் இருக்கக்கூடிய அந்த பால் அவங்க குடிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க ஒரு விதமான மயக்க நிலையில் அடைஞ்சிடுறாங்க. அப்போ என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா, மழை வரத்துக்கான இப்போது ஜாதக இதில் பார்த்தீங்கன்னா கட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்தந்த கிரகங்கள் வந்து இந்தந்த இடத்துல இருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி வந்து சுபிட்ச மழை விருட்சிக்கும்னு போட்டிருப்பான் கேலண்டரில். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த கிரகங்கள் பிளேஸ் ஆகிருக்கும் போது மழை வந்து கொட்டி தீர்க்கும். அந்த மாதிரி ஒரு பிளேஸில் நவகிரகங்களை வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணி வச்சுடுவார். எல்லாம் மயக்கமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இந்தந்த கிரகங்கள் இருந்துச்சுன்னா இந்த இடத்துல நல்ல மழை பெய்யும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் அந்த கிரகங்களெல்லாம் அந்த இடத்துல வந்து மாற்றி வச்சுடுவார். அப்படி மாற்றி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா மழை வந்து பேஞ்சு அந்த இடமே வந்து சுபிட்சமாயிடும். இந்த மயக்கத்துலேருந்து எந்திரிச்ச அந்த நவகிரகங்களும் என்ன நடந்துச்சுன்னே தெரியாமல் எல்லாம் பார்ப்பாங்க. பார்க்கும்போது பார்த்திங்கன்னா மழை பெஞ்சு எல்லா இடமும் அப்படி ஒரே செழிப்பாக இருக்கிறத பார்த்து இடைக்காடர்கிட்ட வணங்குவாங்க. ஏன்னா சித்தர்களுக்கு அவ்வளோ ஒரு will power இருக்குது. ஏன்னா அவங்க வந்து நினச்சா கிரகங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சுக்கலாம். அதனால் கிரகங்களுடைய ஆதிக்கங்கள் வந்து அதிகமாக இருக்குது, கிரகங்களால் நம்மளுக்கு வந்து கஷ்டங்கள் ஏற்படுது அப்படின்னு நினைக்கும் போது இடைக்காட்டர் சித்தரை வந்து நம்ம வணங்கும் போது அந்த கிரகத்தினால ஏற்படக்கூடிய பாதிப்புகளை நம்ம குறைச்சிக்கலாம். 3ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்ததுக்கான தான் சொல்லப்படுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவர் 600 வருடங்கள் வந்து வாழ்ந்து அதுக்கப்புறம் ஜீவசமாதியானதாக சொல்கிறாங்க. ஸோ இடைக்காடர் வந்து திருவண்ணாமலையில் இருக்கார். அங்கே போய் அவங்கள இப்போ அடுத்த பௌர்ணமி வருது, போய் எல்லாரும் இறைவன் அண்ணாமலையாரையும் உண்ணாமலை அம்மனையும் வணங்கிட்டு இந்த மாதிரி ஜீவசமாதி இருக்கக்கூடிய இடைக்காடரை போய் பார்த்து வணங்கி நம்ம வந்து வாழ்க்கையில் எல்லா பேரும் பெற்றுக்கணும். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்தெந்த இடத்துலலாம் ஜீவசமாதி இருக்கக்கூடிய கோவில்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பிரபல்யமாகும். பழனியில் போகர் இருக்கார், திருப்பதியில் கொங்கணர் இருக்கார், திருவண்ணாமலையில் இடைக்காடர் இருக்கார். இப்போ இந்த மாதிரி இடைக்காடுன்னு இல்லை, எந்த சித்தர்களுடைய ஜீவசமாதி இருந்தாலும் அந்த கோவில் வந்து ரொம்ப பிரபலமாகும். ஏன்னா அவங்களுடைய ஆகர்ஷண சக்தி வந்து அந்த கோவிலில் அதிகமாக இருக்கும். ஸோ எல்லாரும் வந்து இடைக்காடரையும் அண்ணாமலையாரையும் உண்ணாமலையம்மனையும் வணங்கி வாழ்க்கையில் எல்லா நலமும் பெறணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.